இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் இரண்டு. இன்னைக்கு ஒரு கான்செர்ட் விஷயமா பேச ஆர்கனைசர்ஸ் வராங்க சார் என்று தன் கையில் இருந்த ஐபேடை பார்த்து கூறிக்கொண்டிருந்த உதவியாளர் சேகரை நிமிர்ந்து பார்த்தான் சுரேந்தர். எப்போ அரேஞ்ச் பண்ண சேகர்? இன்னைக்கு நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். எனக்காக அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என்றான் தாடையை தேய்த்தபடி. இது போன வாரமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு சார். கான்சர்ட்டுக்கு இன்னும் ரெண்டு மாசம் டைம் இருக்கு. ஆனாலும் சிலதை இப்பவே டிஸ்கஸ் பண்ணிட்டா நமக்கு security arrangements, back dance group எல்லாம் அவங்க அடுத்தடுத்து புக் பண்ணிடுவாங்க, அதுக்கு தான் என்று அவர்களின் பணி நிமித்தம் கூறினான். இதுக்கு நான் இருக்கணும்னு இல்ல சேகர். எவ்வளோ நேரம், எத்தனை சினி மியூசிக், எத்தனை இண்டிபெண்டன்ட்னு மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அன்னைக்கு நம்ம கம்பெனி பேனர்ல ஒரு இண்டிபெண்ட் ஆல்பம் லான்ச் பண்ணிடலாம். Then what else? இதை நீயே பேசிடு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அம்மா என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க என்று எழுந்து கொண்டான். அவன் கூறியதற்கு சரி என்று தலையசைத்து விடை கொடுத்த சேகர் பின் தயக்கமாக, சார் அந்த ஆக்ட்ரஸ் நளினா என்று முடிக்காமல் இழுத்தான். பிளீஸ், நான் நல்ல மூட்ல இருக்கேன், ஸ்பாயில் பண்ணிடாத சேகர் என்று விலகி வெளியே நடந்தான். நாடு போற்றும் இசையமைப்பாளர் இவன் இசையில் ஒரு பாடல் பாடிவிட முடியாதா என்று துடிக்கும் பாடகர்கள் பலர். சினிமா பாடல்களை தவிர தனி பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அவன் இவனை எப்படியாவது ஒரு ரியாலிட்டி ஷோவுக்கு நடுவராக்கிவிட துடிக்கும் பல தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள். இத்தனைக்கு மத்தியிலும் தன் குடும்பமான அம்மா, தம்பி என்று பற்றுதலோடு பயணிக்கும் அன்பான மனிதன் சுரேந்தர். வயது முப்பத்தி ஒன்பது. தலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும் நரைமுடியை தவிர அவன் வயது இன்னதென்று சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாத சற்றே முதிர்ந்த வாலிபன். வீட்டை நோக்கி தனது ஆடி காரில் கிளம்பியவன் மனதில் அன்னை கேட்கப் போகும் கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்வது என்ற யோசனையே நிறைந்திருந்தது. எப்பொழுதும் போல இன்றும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் வீட்டின் காம்பவுண்டுள் காரினை செலுத்தினான். இதே ஊரில் பல நாள் இருந்தாலும் என்றோ ஒருமுறை மட்டுமே வந்து செல்லும் வீடு. அன்னையும் தம்பியும் வசிக்க சினிமாவில் சேர்ந்ததும் மிகவும் சிரமத்துடன் கட்டிய வீடு. பின்னாளில் அவன் புகழால் பல சொத்துக்கள் சேர்ந்தாலும் அன்னையின் மனதில் மகனின் முதல் வீடே வீடாக காட்சியளிக்க அங்கிருந்து வர மறுத்து இளைய மகனுடன் வசித்து வருகிறார்.
இரவெல்லாம் யோசித்து இசையமைக்கவும் அவனுக்காக தேடி வரும் பாடகர்கள் இயக்குநர்களை கண்டு பேசவும் அவனுக்கு இந்த வீட்டை விட பெரிதாக இடம் தேவைப்பட பின்னாளில் இடம் வாங்கி கட்டிக்கொண்டு அன்னையை பார்த்தால் அவர் வரவில்லை என்று சொல்லிவிட்டார். அவனுக்குமே பலர் மத்தியில் அன்னை தனித்திருப்பதை விட தம்பியோடு இங்கேயே இருக்கட்டும், நாம் வந்து செல்லுவோம் என்று நினைத்து தன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தான். ஆனால் பரபரப்பான அவன் வாழ்வில் அடிக்கடி வந்து செல்ல முடியாமல் போனது அவனே அறியாத ஒன்று. அவனுக்கு பதிலாக அவன் அன்னை அவ்வப்போது அவனை அலுவலகத்தில் சென்று சந்தித்து விடுவார். இன்று ஏனோ வர முடியுமா என்று அழைப்பு விடுத்திருக்க என்னமென்று யூகித்தபடியே வந்திறங்கினான் சுரேந்தர். திடீரென்று வருவான் என்று அறியாத அவன் அன்னை பார்வதி மகனின் வாகனத்தை கண்டதும் பூரிப்புடன் வந்து வரவேற்றாள். வா வா சுரேந்திரா, நீ இப்ப வருவன்னு நான் நினைக்கவே இல்லை. காலையில போன் பண்ணப்ப கூட சும்மா பேச்சுக்கு சொல்ற, வேலை இருக்கும்னு நினைச்சேன் என்று மகனை ஆதூரமாக நோக்கினார். வேலை எப்பவும் தாமா இருக்கு, என்னைக்கும் இல்லாத திருநாளா வீட்டுக்கு வரியான்னு நீங்களே போன் பண்ணும்போது எப்படி தட்டி கழிக்க என்று மொழிந்தபடி சோஃபாவில் அமர்ந்தான். எங்க நரேன், சத்தமே இல்லாம இருக்கு வீடு என்று தம்பியை விசாரித்தான். அவனையும் வர சொன்ன, ஆனா ஏதோ வேலை இருக்கு, அரை மணி நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டான் என்று மகனிடம் கூறியபடி சமையலறையை பார்த்து கையசைத்தார் பார்வதி. அம்மா, எனக்கு இப்ப ஒண்ணு வேணாம், வரப்பதான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன் என்று மெதுவாக அன்னை மடியில் தலை சாய்த்தான். மகனின் இந்த செயலை எதிர்பார்க்காத பார்வதி அவனை அன்போடு தலை கோதி, என்னாச்சு சுரேந்திரா, எதுவும் குழப்பமா என்று முகம் பார்த்தார். இல்லம்மா, வேலை வேலைன்னு எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கேனா, இன்னைக்குதான் கொஞ்சம் ஃப்ரீ, உன் மடி வேற காலியா இருக்கு, அதான் இடத்த புடிச்சிட்டேன் என்று அன்னையின் வயிற்றில் செல்லமாக முட்டினான். நீ இப்படி மனசு விட்டு பேசி எவ்வளவு நாளாகுது தெரியுமா சுரேந்திரா? காலேஜ் முடிச்சப்ப இருந்த சுரேந்திரன் இப்பெல்லாம் இல்லவே இல்ல என்று தன் மனக்குறையை வெளியிட்டார். பாதி நாள் இந்தியாலேயே இருக்கிறதுல, இருந்தாலும் ரெக்கார்டிங் தியேட்டர் இல்லனா ஊட்டின்னு போயிடுறேன். உங்களை என்னோட வர சொன்னா நீங்க வர்றதும் இல்ல, அப்புறம் மிஸ் பண்ணாம எப்படிமா? இதுவே நீ கல்யாணமாகி என்னை விட்டு தள்ளி போயிருந்தா கூட தாங்கி இருப்பேனோ என்னவோ சுரேந்திரா. நீ இப்படி தனியா நிக்கிறத பார்க்க முடியலடா. இன்னைக்கு ஏன் உன்னை வர சொன்னேன்னு தெரியுமா என்று அன்னை தயங்க, அம்மா பிளீஸ், கல்யாணம் பொண்ணு பாக்குறேன்னு தயவு செஞ்சு என்னை இழுக்காதீங்க. எனக்கு இப்படி அமைதியா நானும் இசையுமா இருக்கதான் பிடிச்சிருக்கு என்று அவரின் பேச்சுக்கு தடை போட்டான்.
திருமண பேச்சையே தடை போடும் இவனா திருமணம் செய்து தன்னை குளிர்விக்கப் போகிறான் என்று நொந்த பார்வதி, தரகர் ஒரு பொண்ணு பத்தி சொன்னாரு, உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும், எனக்காக ஒரே ஒரு தரம் பாரு சுரேந்திரா என்று கெஞ்சுதலாக கேட்கவும், பொண்ணுதானமா, தாராளமா பாக்குறேன் என்று உடனே ஒத்துக்கொண்ட மகனை அவர் வியப்புடன் பார்க்க, ஆனால் அப்படியெல்லாம் வியக்க வேண்டிய அவசியமில்லை எனும்படி அடுத்த வார்த்தையில் அன்னையை சாய்த்திருந்தான். எனக்கு இல்ல, நரேனுக்கு. அவனுக்கு முப்பத்தி ரெண்டு ஆகுது, அவனுக்கு இப்ப வர நீங்க கல்யாண பேச்சே எடுக்கல என்று தாயை குற்றம் சாட்டினான் சுரேந்திரன். டே அண்ணனி குத்துக்கல்லு மாதிரி இருக்கும்போது நான் ஏண்டா அவனுக்கு பார்க்க போறேன் என்று பார்வதி சீறினார். நான் தான் வேண்டான்னு சொல்றேனேமா, இன்னைக்கு பாக்குற பொண்ண நரேனுக்கு பாருங்க, நான் கிளம்புறேன் என்று அவன் எழுந்து கொள்ளும் நேரம் அண்ணா என்று அழைத்தபடி தாவி கொண்டு வந்தான் அவனின் தம்பி நரேந்திரன். என்னடா கம்ப்யூட்டர் கண்ணாயிரம், உனக்கு பொண்ணு பார்க்க போகணும், நீ ஏன் இவ்வளவு லேட்டா வர என்று தம்பியை கலாய்க்க அவனும் முகத்திலிருந்த மொத்த சிரிப்பும் வடிந்தவனாக, என்ன சொல்ற, பொண்ணு பாக்குறதா, எனக்கா என்று பயமும் குழப்பமும் மேலிட வினவினான். ஆமாடா, அம்மா சொல்லலையா என்று மேலும் அவனை சோதித்த அண்ணனை விட்டு விட்டு, ஏமா அண்ணன் இருக்கும்போது எனக்கு எப்படி பொண்ணு பாப்பீங்க, அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம என்று சண்டைக்கு நின்றான். ஆனால் அவர்கள் சண்டை வளர்ச்சி பெறுவதற்கு முன்னதாகவே வீட்டு வாயிலில் தரகர் பொன்னுசாமி மேலும் இருவருடன் உள்ளே நுழைந்தார். சுரேந்தர் முகத்தில் தீவிர பாவத்தோடு, ஏமா நாம தானே பொண்ணு பார்க்க போனோம், இதென்ன தரகர் யாரையோ கூட்டிட்டு வராரு என்று இழுக்க, அதை எங்கடா சொல்ல விட்டீங்க ரெண்டு பேரும், முதல்ல பெரியவங்க பார்த்து பேசி சரி வந்தா பொண்ணை வெளியில வச்சு பாத்துக்கலான்னு பொண்ணோட அப்பா சொன்னாரு, அதான் இன்னைக்கு நம்மளோட பேச வீட்டுக்கே வர சொன்ன என்று பார்வதி முடிக்க நரேந்திரன் முகத்தில் நிம்மதி பரவியது. சுரேந்தரோ, அதுக்கு என்ன, இன்னைக்கு பேசி நாளைக்கு பொண்ணு பார்த்துட்டா போச்சு, என் தம்பியை பிடிக்காதவங்க இருக்காங்களா என்ன என்று நரேனை தோளோடு சேர்த்தணைத்தான். பொன்னுசாமி அனைவருக்கும் சேர்த்து வணக்கம் வைத்தார். அம்மா, நான் சொன்ன பொண்ணு வீட்டுக்காரவங்க இவங்கதாமா, இவர் பொண்ணோட அப்பா பாலச்சந்திரன், இவங்க அம்மா சகுந்தலா என்று அறிமுகம் செய்தவர், இவங்கதான் பார்வதி அம்மா, இவர் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், மியூசிக் டைரக்டர் சுரேந்திரன், இவர் அவரோட தம்பி நரேந்திரன், சாப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யறாரு என்று அவர்களுக்கும் அறிமுகத்தை முடித்தார். பாலச்சந்திரன் அனைவரையும் பார்த்து கை கூப்பி விட்டு, திருச்சி பக்கத்துல மண்ணச்சநல்லூர் எங்களுக்கு, அதுக்கு கொஞ்சம் உள்ள கிராமம். தரகர் உங்க வீட்டு சம்மதம்னு சொல்லவும் முதல்ல நாங்க நம்பவே இல்ல. அப்புறம் நீங்க பேச வந்த நம்பிக்கையே வந்துச்சு. இருந்தாலும் சினிமாக்காரங்க வீடு வேணுமான்னு என்று அவர் இழுக்க, நீங்க ஒண்ணு எனக்கு பொண்ணு கொடுக்க போறது இல்லையே சார், என் தம்பிக்கு தானே. அவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மாசம் லட்சத்துல சம்பளம், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரான். என்ன கணக்குல எடுக்காம என் தம்பிக்கு நீங்க நம்பி பொண்ணு கொடுக்கலாம் என்று சுரேந்தர் பேசிய விதத்தில் பாலச்சந்திரனை விட சகுந்தலாதான் வேகமாக தலையசைத்தார். தம்பி, உங்களை நாங்க குறைச்சு நினைக்கல. தரகர் யார் மாப்பிள்ளன்னு சொல்லாமலே கூட்டிட்டு வந்துட்டாரு, அதான் என்று அவர் கூறியதும், அதெல்லாம் இருக்கட்டுங்க, உங்க பொண்ணை பத்தி சொல்லுங்க என்று கேட்க, ரொம்ப சாது, இங்க சென்னையில தான் ஏதோ கம்ப்யூட்டர் கம்பெனில வேலை செய்யுது. இப்ப ஏதோ வேலையா ஹைதராபாத் போயிருக்கு. வயசு இருபத்தி நாலு முடிய போகுது, நல்ல லட்சணமா இருப்பா என்று தாயாக மகளின் நிறையை சகுந்தலா அடுக்க, தம்பி மறைச்சு பேச ஒண்ணும் இல்ல, அதனால உள்ளத சொல்லிடுறேன். எங்க பாப்பாவுக்கு ரெண்டு தடவை கல்யாணம் முடிவாகி நின்னு போச்சுங்க. அதனாலதான் பொண்ணு பாக்குறதுன்னு சம்பிரதாயமா செய்ய உடனே எனக்கு மனசு வரல. மறுபடியும் என் பொண்ணு வருத்தப்பட்டுடக்கூடாதுன்னு அதுக்காக தான் நாம பேசி இதெல்லாம் உங்களுக்கு சரினா அடுத்த முகூர்த்தத்திலேயே கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். எல்லாமே தயாராதான் இருக்கு, பத்திரிக்கை வேலை மட்டும்தான் பார்க்கணும் என்று பாலச்சந்திரன் உள்ளதை உள்ளபடி உரைத்தார். சரி, பொண்ணுகிட்ட கேட்டாச்சா என்று நரேந்திரன் முதல் முறையாக வாய் திறந்தான். அதெல்லாம் என் பொண்ணு என் வார்த்தையை மீற மாட்டா என்று பெருமையாக சகுந்தலா உரைக்க, பார்வதியும் என் மகனும் அப்படிதான், பொண்ணு போட்டோ காட்டுங்க, மத்த விவரமெல்லாம் எங்களுக்கு சம்மதம் என்று சொல்லிவிட நரேந்திரன் அண்ணனை உற்று நோக்கினான். உங்களுக்கு ஒரே பொண்ணா என்று சுரேந்தர் விசாரிக்க, இல்லங்க, பாப்பாதான் மூத்தது, பின்னாடி ஒரு பையன், அப்புறம் இன்னொரு பொண்ணுங்க தம்பி என்று பாலச்சந்திரன் குடும்ப படம் ஒன்றை எடுத்து நீட்டினார். அதில் அன்னையும் தந்தையும் நாற்காலியில் அமர்ந்திருக்க அதன் பின்னால் நின்று இருவர் தோளிலும் கைகளை பரவ விட்டிருந்தான் அவர்களின் மகன் வினோத். தந்தையின் பக்கம் உள்ள கைப்பிடியில் அமர்ந்தபடி இளைய மகள் தர்ஷினியும் தாயை அணைத்தபடி அவர்கள் மூத்த மகள் யதுநந்தினியும் இருக்கும் புகைப்படத்தை பார்த்ததும் சுரேந்திரனுக்கு மனதுக்கு நிறைவானது. அதே மனநிலையில் இருந்த பார்வதி சம்மதம் தெரிவித்துவிட நரேந்திரன் அமைதியாகி போனான்.
நிச்சயம் எப்ப வைக்கிறது என்று பார்வதி வினவ, எதுக்கு தனித்தனியா செய்யணும் சம்பந்திமா, நேரா கல்யாணத்துக்கு முதல் நாள் நிச்சயம் வச்சுப்போம், வர்ற முகூர்த்தம் நல்லா இருக்கு என்று பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்த சகுந்தலா கூறினார். எனக்கும் இடையிலனா நேரம் இருக்கும், அடுத்த மாசம்லாம் நான் ஆல்பம் விஷயமா பிஸி ஆயிடுவேன் என்று சுரேந்தர் யோசனையோடு கூற, அப்போ பத்து நாள்ல வர்ற முகூர்த்தம் பிக்ஸ் பண்ணிப்போம் என்று பெரியவர்கள் மூவரும் முடிவுக்கு வந்தனர். பொண்ணுக்கு ஓகேவான்னு கேட்டுக்கோங்க, இந்தாங்க என் தம்பி போட்டோ என்று சுரேந்தர் ஒரு புகைப்படத்தை கொடுக்க, எங்க நந்தினி நாங்க சொன்ன சொல் மீறாத புள்ள என்று பேசிவிட்டு ஊருக்கு வந்த சகுந்தலா செய்த முதல் வேலை தனக்கு மிகவும் உடல் நலமில்லை என்று நந்தினிக்கு செய்தி அனுப்பியதே. அதை இப்பொழுது நடந்தது போல சுரேந்தர் தன் அறையில் அமர்ந்து அசை போட்டுக் கொண்டிருக்க, நந்தினியும் அவள் அறைக்குள் தாய் தன்னை வரவழைத்த நிகழ்வைத்தான் எண்ணிக்கொண்டிருந்தாள். இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.